சென்னையில் ஆயிரத்து ஐநூறாவது ஆண்டு மாபெரும் மௌலித் நபி விழா சென்னை, இந்தியா – தரீகா அலியா அல் காதிரியா அல் கஸ்னசானியா அதன் உலகளாவிய தலைவரும் புனிதரும் ஆன ஹஸ்ரத் அல் சையத் அல் ஷேக் ஷம்சுதீன் முகமது நஹ்ரோ அல் கஸ்னாசானி அல் காதிரி அல் ஹுசைனி அவர்களின் புனித ஆதரவில் ஆயிரத்து ஐநூறாவது ஆண்டு மாபெரும் மௌலித் நபி விழா சென்னையில் நடைபெறவுள்ளது. இந்த விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் திருவல்லிக்கேணியில் உள்ள முஸ்லிம் ஹை ஸ்கூல் மைதானத்தில் நடைபெறும். இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்றது. அப்போது பேசும்போது, இந்நிகழ்ச்சி அல்லாவின் தூதர் நபி முகமது மீது அன்பு கொண்ட அனைவருக்கும் திறந்த அழைப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் பெங்களூரு, மத்தூர், மைசூர், ஹைதராபாத் உள்ளிட்ட பல நகரங்களில் இருந்து காதிரி கஸ்னாசானி தரிகாவின் கலிபாக்களும் தர்வேஷ்களும் கலந்து கொள்ள உள்ளனர். மொத்தம் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது. விழா அல் குர்ஆன் பாக்தரீசல் மூலம் துவங்கும். தொடர்ந்து விருந்தினர் பேச்சாளர்களும் தரிகா கஸ்னசானியாவின் கலிபாக்களும் அன்பு நபி அவர்களின் வாழ்வு வழிகாட்டுதலும் குறித்து உரையாற்றுவார்கள். அடுத்து அரபு காசிதா தஃப் உடன் காதிரி அல் கஸ்னசானி சகோதரர்களால் நபி அவர்களை புகழ்ந்து பாடப்படும். மேலும் காதிரி திக்கர் நிகழ்த்தப்படும். பெண்கள் பங்கேற்க சிறப்பு தனி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. முடிவில் ஆயிரத்து ஐநூறு பங்கேற்பாளர்களுக்கு சிறப்பு உணவு மற்றும் இரவு உணவு பாக்கெட்டுகள் வழங்கப்படும். இந்த புனித விழாவை ஏற்பாட்டாளர்கள் நபிகள் நாயகம் ரசூல் அல்லாஹ் அவர்களின் அன்பு நினைவு கொண்டாட்டத்தின் பேரொளி கூடுகை என்று விளக்கி அனைவரையும் அன்புடன் அழைத்துள்ளனர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதினில் வஸ்ஃபி வல் வஹி வ ரிசாலதி வல் ஹிக்மா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமா. இன்ஷா அல்லாஹ் தரீகா அலியா அல் காதிரியா அல் கஸ்னசானியா சென்னை சார்பாக ஆயிரத்தி ஐநூறாவது மிக பிரம்மாண்டமான மாபெரும் மௌலித் விழா செப்டம்பர் ஆறாம் தேதி முஸ்லிம் ஹை ஸ்கூல் கிரவுண்டில் இன்திசாம் செய்யப்பட்டுள்ளது. இதில் தரீகா அலியா அல் காதிரியா அல் கஸ்னசானியா உலகத் தலைவர் சையத் ஷம்சுத்தீன் முகமது நஹ்ரு அல் கஸ்னசானி அல் காதிரி அல் ஹுசைனி அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட வழிகாட்டுதலில் இந்த மாபெரும் மௌலித் விழா நடைபெறும். இதில் இந்தியாவில் உள்ள அனைத்து தரீகா கஸ்னசானியா கான்காக்கள் ஹைதராபாத், மைசூர், பெங்களூர் மற்றும் கேரளா முழுவதும் சேர்ந்து இந்த இந்த விழாவில் நடைபெறுகிறது. இதில் சீஃப் ஹாசி இன்சார்ஜ் அக்பர் சாஹிபுடைய பயான் இருக்கும், ஜமாலி சாஹிபுடைய பயான் இருக்கும், அப்புறம் பெங்களூர் ஹலீஃபாக்களின் பயானும் இருக்கும் இதில். அதை தவிர காதிரி ஜிகிர், இந்த தஃப், அரபிக் கசீதா, கௌசுல் ஆசம் ஷேக் அப்துல் காதிர் கிலானி அவருடைய வழிபா வழிகாட்டுதலில் இந்த ஜிகிர், அல்லாஹ்வுடைய ஜிகிர் நடைபெறும். கடைசியில் துவா. அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் தபருக் எல்லாருக்கும் வழங்கப்படும். இந்த விழாவில் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ரெண்டாயிரம் பேர்கள் இன்ஷா அல்லாஹ் அழைக்கப்படுவார்கள். மற்றும் இதில் சீஃப் காசி இன்சார்ஜ் முஃப்தி அல் காசி முகமது அக்பர் அலி ஷா அவர்கள் சீஃப் கெஸ்டாக வருவார்கள். மற்றும் நம்ம தரீகா கஸ்னசானியாவுடைய குலஃபாக்கள் வேறு ஸ்டேட்ல இருந்து, பெங்களூர், மைசூர், அப்புறம் ஹைதராபாத்ல இருந்து அவங்க கலந்து கொள்வார்கள். இந்த விழாவிற்காக நாம் எல்லாரையும் அழைக்கிறோம். இந்த விழாவில் வந்து ஒற்றுமை மற்றும் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அலம், அவருடைய பேனர் கீழே எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை வந்து மிக பிரம்மாண்டமாக நடைபெ நடைபெற்று காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ்.
अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना मुहम्मद अल वस्फ़ी वल वही व रिसालती वल हिकमा व अला आलिहि व सहबिहि वसल्लिम तस्लीमा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्लाह का शुक्र व एहसान है, अल्लाह का फ़ज़ल है कि अल्लाह के करम से इंशाअल्लाहुल अज़ीज़ छः सितंबर को मुस्लिम हाई स्कूल में मौला कायनात और सरवर कायनात हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि वालिहि वसल्लम का एक हज़ार पाँच सौ साला मीलाद मुबारक जो है मुनक़्क़िद करे ही। तमाम उम्मत मुस्लिमा से, अहले सुन्नत से, मुत्तहिदीन से, तमाम उम्मत मुस्लिमा से दरख्वास्त करते हैं कि वो जो सब जोख दर जोख तशरीफ़ लाकर इस जलसे को कामयाब बनाए। अल्लाह ताला का हुक्म है कि जो जब तुम पर कोई नेमत हो तो उसका शुक्र अदा करो, तो रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात मुबारक से बढ़कर कोई नेमत हो ही नहीं सकती। इस नेमत आज़मा के शुक्र के तौर पर, शुक्र के इजहार के तौर पर ये जलसा मुनक़्क़िद है कि इसमें आकर जो है सब ताल्लुक़ सब आकर इसे कामयाब बनाए और इसमें हिस्सा ले। ये जलसा तरीक़तुल अलिया अल क़ादरिया अल कसनज़ानिया चेन्नई की तरफ से मुनक़्क़िद है और इसके सरपरस्त शमशुद्दीन मोहम्मद नेहरू अल कसनज़ानी बगदाद शरीफ से हैं। और ये ताल्लुक़ जो है बराह रास्त, इस खानक़ाह का ताल्लुक़ बराह रास्त बगदाद शरीफ के हमारे रहनुमा हज़रत शमशुद्दीन मोहम्मद नेहरू क़द्दसल्लाहु सिर्रहुल से है।
जो तरीक़तुल अलिया और क़ादरी अल-कस्नज़ानिया की तालीमात सारी दुनिया में खानखाही निज़ाम क़ायम करके दिए हैं। इस जलसे में मैसूर से, बेंगलुरु से, इंशाअल्लाह हैदराबाद से, तमाम खानखाहों से जो है खुलफ़ा व मुर्शिदीन इंशाअल्लाह तशरीफ़ लाएंगे। और जो है इस जलसे में खुसूसन रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत मुबारका के बयानात इंशाअल्लाह हमारे डिप्टी चीफ क़ाज़ी अकबर साहब और दीगर खुलफ़ा बेंगलुरु के इंशाअल्लाह वो बयान करेंगे। और हमारे खुसूसन चेन्नई के मुर्शिदीन मुर्शिदीन जो है तारीख़ रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की तारीख़ में नात व शरीफ और क़सीद व क़साइद जो कि ख़ालिस इराक़ के अंदाज़ में, अरबी के अंदाज़ में जो है वो पेश करेंगे। और ज़िक्र भी अल्लाह ताला का ज़िक्र होगा। तमाम जो है बरकतें अल्लाह ताला से हम उम्मीद रखते हैं कि अल्लाह ताला नुज़ूल फरमाएगा। तो इस जलसे में आकर आप लोग जो है कामयाब बनाएं और इसमें जो है हिस्सा लें इंशाअल्लाह।
பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மது அல் வஸ்பி வல் வஹி வல் ரிசாலத்தி வல் ஹிக்மா வாலா ஆலிஹி வசப்பிஹி வசல்லிம் தஸ்லீமா. தரிகா அல்கஸ் நசானியா மூலம் ஆயிரத்தி அறுநூறு ஐநூறாவது வருட மீலாது விழா ஆனா, ரஸ்- ஆசீர்வதிக்கப்பட்ட ரசூல் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக சென்னையில் உள்ள மற்றும் இந்தியாவில் உள்ள அனைத்து தரிக்கா, அதாவது பெங்களூரு, மைசூரு, ஹைதராபாத், ந- நாகூர் மற்றும் அனைவராலும் அனைவரையும் வரவழைக்கப்பட்டு அதில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அதை சிறப்பிக்குமாறு கேட்கப்படுகிறது.